ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் திரையில் ஒன்றாக நடித்து நிஜ ஜோடிகளாக, அதாவது கணவன் மனைவியாக மாறிய நடிகர் நடிகைகளை பற்றி பார்ப்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜானகி, காதல் மன்னன் ஜெமினி கணேசன் சாவித்ரி, விஜயகுமார். இவர் பல படத்தில் வில்லனாகவும் ஹீரோவாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்திருக்கிறார். இவர் மஞ்சுளாவை திருமணம் செய்து கொண்டார். 80ஸ்ல தமிழ் சினிமாவை கலக்கின கரகாட்டக்காரன் ராமராஜன் நளினியை திருமணம் செய்து கொண்டார். ரகுவரன் பல படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். கன கச்சிதமாக பொருந்தக்கூடிய ரகுவரன் ரோகிணியை திருமணம் செய்து கொண்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பாக்யராஜ் பூர்ணிமாவை திருமணம் செய்து கொண்டார். சரத்குமார் ராதிகாவுடன் பல படங்களில் நடித்திருந்தார். கடைசியில் ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார். ஏற்கனவே இவர்கள் திருமணமானவர்கள். இவர்கள் இருவருக்கும் இரண்டாவது திருமணம். ராம்கி நிரோஷாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த செந்தூரப்பூவே திரைப்படத்திலிருந்து காதலிக்க ஆரம்பித்தனர். அதன்படி திருமணமும் செய்து கொண்டனர். நடிகர் ரஞ்சித் மற்றும் நடிகை பிரியா ராமன் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நம்ம தல அஜித்குமார் மற்றும் ஷாலினி ஒரே ஒரு திரைப்படத்தில் நடித்து, அதாவது அமர்க்களம் திரைப்படத்தில் நடித்து அதன் மூலம் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நடிகர் பார்த்திபன் மற்றும் சீதா அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். சூர்யா மற்றும் ஜோதிகா இவர்கள் இருவரும் முதன் முதலாக நடித்த உயிரிலே கலந்த திரைப்படத்தின் மூலம் காதலிக்க ஆரம்பித்தனர். இதிலிருந்து பல படங்களில் சேர்ந்து நடித்துள்ளனர். கிட்டத்தட்ட 7 படங்களுக்கு மேல் நடித்துள்ளனர். இவர்கள் காதலுக்கு வீட்டில் எதிர்ப்பு இருந்தாலும் அதை சமாளித்து தற்போது திருமணம் செய்து கொண்டு நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றனர். நடிகர் ஆர்யா மற்றும் ஆயிஷா காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் இருவரும் 2 படங்களில் ஜோடியாக நடித்துள்ளனர். புன்னகை அரசி ஸ்னேகா மற்றும் நடிகர் பிரசன்னா இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். நவரச நாயகன் கார்த்தியின் மகன் கௌதம் கார்த்திக் மற்றும் மஞ்சிமா மோகன் திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் இருவரும் நடித்த தேவராட்டம் திரைப்படத்தின் மூலம் காதலிக்க ஆரம்பித்தனர். அசோக் செல்வன் மற்றும் நடிகை கீர்த்தி பாண்டியன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். கீர்த்தி பாண்டியன் பழைய நடிகர் அருண் பாண்டியனோட மகள். நடிகர் பாபி சிம்ஹா மற்றும் ரேஷ்மி மேனன் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். அடுத்து நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன். இவரை எப்படி நான் மிஸ் பண்ணனே தெரிலங்க. ஸோ கடைசியாக தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ கமல்ஹாசனோட first wife Vani, second wife Sarika, third wife Gautami.